அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களஞ்சியம் ஆப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் வந்து சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் நம்மளோட ப்ரொஃபைலில் நம்முடைய புகைப்படத்தை வந்து எவ்வாறு வந்து களஞ்சியம் ஆப்பில் வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து களஞ்சியம் ஆப்பில் சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு உங்களுடைய பேன் கார்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே தவறுதலாக இருந்தால் உங்களுடைய பிஓ அலுவலகத்தில் உள்ள ஜூனியர் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்களுடைய பிஓ லாகின்ல தான் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியும். அதை எப்படி நம்ம வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து களஞ்சியம் ஆப்பை பற்றி வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுடைய களஞ்சியம் ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பாஸ்வேர்டு போட்டு வச்சிருப்பீங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். பாஸ்வேர்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கானை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு, உங்களுடைய போஸ்ட், அடுத்தது உங்களுடைய எம்ப்ளாயி டீட்டெயில்ஸு, அடுத்தது உங்களுடைய retirement date, date of birth, அப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர், அப்புறம் உங்கள் பேன் நம்பர், அடுத்தது உங்களுடைய ஜிபிஎஃப் நம்பர் அல்லது சிபிஎஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. சப்போஸ் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் உங்களுடைய பிஓ அலுவலகத்தை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ளலாம். இப்போ உங்களோட புகைப்படங்களை எப்படி ஆட் பண்ணலாம்னு பார்த்துடலாம். மேலே ஒரு எடிட் சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இஎஸ்ஆரில் அப்டேட் செய்யறதுக்கு உங்கள் புகைப்பட பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தை அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய புகைப்படம் வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைஸ் கேட்கும். ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா ஃபிட்டான சைஸாக இருந்தால் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு ப்ரொஃபைல் அந்த இடத்துல சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். மீண்டும் ஏதாவது நீங்கள் எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்முடைய புகைப்படங்களை வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ண வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.